CAP Theoremனா என்ன, அது எதுக்காக யூஸ் ஆகுது, interview-ல CAP Theorem பத்தி கொஸ்டின்ஸ் கேட்டா அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும், CAP Theorem base பண்ணி சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணும்போது எப்படி டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த video-ல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் CAP Theorem அப்படிங்கிறது என்னதுன்னா, C for consistency, A for availability, P for partition tolerance. அதாவது இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டம்ல consistency, availability and partition tolerance இது மூணுத்தையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலையுமே வந்து அச்சீவ் பண்ண முடியாது அப்படிங்கறத தான் வந்து இந்த CAP Theorem சொல்லுது. சரி, இப்போ இந்த சென்டென்ஸை நம்ம பார்ட் பார்ட்டா பிரிக்கலாம். ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாங்க. சரி, டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டம்னா என்ன அப்படின்னா, நமக்கு பொதுவா ரெண்டு டைப் ஆஃப் சர்வர்ஸ் இருக்கும். ஒன்னு நம்ம லோக்கல் மிஷின்ல நம்மளுடைய கம்ப்யூட்டர்ல நம்ம டெவலப் பண்ணி நம்ம லோக்கல் மிஷின்லேயே பாக்குறது. இன்னொன்னு ப்ரொடக்ஷனுக்கு புஷ் பண்ணி பப்ளிக் டொமைன் யூஸ் பண்ணி அந்த சிஸ்டம் வந்து ஆக்சஸ் பண்றது. ஸோ இப்போ இந்த டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய டெவலப்மெண்ட் சர்வர் கிடையாது, நம்ம லோக்கல் மிஷின்ல பாக்குறது கிடையாது. ப்ரொடக்ஷன்ல டெப்ளாய் பண்ணப்பட்ட சிஸ்டம் பத்தி தான் இவங்க பேசுறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, டெப்ளாய் பண்ணப்பட்ட ஒரு சிஸ்டம்ல, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டம்ல Consistency, Availability, Partition Tolerance இது மூணுத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவே பண்ண முடியாது, ஏதாச்சும் ரெண்டு விஷயத்தை தான் அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் Consistency அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபேமஸான அப்ளிகேஷன் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்டாகிராம் வந்து எடுத்துப்போம். இந்த இன்ஸ்டாகிராமுக்கு ஒரே ஒரு சர்வர் இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரே ஒரு டேட்டா பேஸ் தான் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இன்ஸ்டாகிராம் வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ் இல்லையா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயிரக்கணக்கான சர்வர்ஸை வேர்ல்டு ஃபுல்லா வச்சிருப்பாங்க, ஆயிரக்கணக்கான சேம் டேட்டா பேசஸை வேர்ல்டு ஃபுல்லா வச்சிருப்பாங்க. இதை தான் வந்து டேட்டா பேஸ் ரெப்ளிகாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும்னா, நான் வந்து ஒரு ப்ரொஃபைல் பிக்சரை வந்து அப்லோட் பண்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அது எனக்கு நியரஸ்ட்ல இருக்கிற சர்வர்ல தான் போய் அது ஸ்டோர் ஆகும், அந்த டேட்டா பேஸ்ல தான் போய் அப்டேட் ஆகும். அதுக்கப்புறம் அது என்ன ஆகும்னா, பக்கத்துல இருக்கிற மற்ற டேட்டா பேசஸ்ல ஒன்னு ஒன்னா கம்யூனிகேட் ஆகி மற்ற எல்லா ரெப்ளிகாஸ்லயும் அந்த அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன் போய் ஸ்டோர் ஆகும். இப்போ நான் திருப்பி என்னுடைய ப்ரொஃபைல் பிக்சரை போய் பார்க்க போறேன் அப்படின்னா, எல்லா டேட்டா பேஸ்லயும் சேம் ப்ரொஃபைல் பிக்சர் தான் இருக்குது. எனக்கு நான் எப்போ ரெக்வஸ்ட் கொடுத்தாலும் என் பக்கத்துல இருக்க சர்வர் கிராஷ் ஆனாலும், ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ சென்னையில இருக்கிறேன், சென்னையில ஒரு இன்ஸ்டாகிராம் சர்வர் இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த சர்வர் கிராஷ் ஆனாலும் பக்கத்துல ஹைதராபாத்ல இருக்கிற ஒரு சர்வர்ல இருந்து எனக்கு டேட்டா வந்ததுன்னா ரெண்டு டேட்டா பேஸ்லயும் சேம் டேட்டா தான் இருக்கும், என்னுடைய அப்டேட்டட் ப்ரொஃபைல் பிக்சர் தான் இருக்கும். ஸோ அதனால எனக்கு வந்து கரெக்டான ப்ரொஃபைல் பிக்சரை வந்து காட்டிடும். ஸோ இதுதான் வந்து Consistency. Consistency அப்படிங்கிறது என்னதுன்னா, உலகத்துல இருக்கிற எல்லா டேட்டா பேஸ்லயும் ஒரு கம்பெனி வந்து நிறைய டேட்டா பேசஸ் வச்சிருக்காங்க, நிறைய ரெப்ளிகாஸ் வச்சிருக்காங்கன்னா அந்த எல்லா ரெப்ளிகாஸ்லயும் கன்சிஸ்டன்டான சேம் டேட்டா வச்சிருக்கிறதுக்கு பேர் தான் Consistency அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ அவைலபிலிட்டினா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நான் சொன்னேன் இல்லையா, கன்சிஸ்டன்டா டேட்டா வச்சிருந்தா அது வந்து Consistency. அவைலபிலிட்டினா அந்த டேட்டா பேஸ்ல டேட்டா கன்சிஸ்டன்டா இருக்குதோ கன்சிஸ்டன்டா இல்லையோ அது வந்து நம்மளுடைய பிரச்சனை கிடையாது. பட் யூசர்ஸ்க்கு கன்சிஸ்டன்ட் டேட்டாவாகவோ அல்லது இன்கன்சிஸ்டன்ட் டேட்டாவாகவோ ஆக மொத்தம் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து யூசர் கேட்கும் போது அவங்களுக்கு கொடுத்துடணும். ஸோ அதுதான் வந்து Availability. இந்த அவைலபிலிட்டியில என்ன பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா, டேட்டா வந்து சிங்க் ஆகுதோ சிங்க் ஆகலையோ, இப்போ நான் போன எக்ஸாம்பிள்ல சொன்ன மாதிரி சென்னையில இருக்கிற சர்வர் வந்து கிராஷ் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். ஹைதராபாத்ல இருந்து எனக்கு டேட்டா வரணும். ஹைதராபாத்ல இருக்கிற டேட்டா பேஸ்ல எனக்கு அப்டேட்டட் ப்ரொஃபைல் பிக்சர் இருக்குதோ இல்லையோ, என்ன ப்ரொஃபைல் பிக்சர் இருக்குதோ அதை வந்து காட்டிடும் எனக்கு. ஸோ இதுதான் வந்து Availability. ஸோ கன்சிஸ்டன்சியோடைய மெயின் மோட்டிவ் என்னது? கன்சிஸ்டன்டான கரெக்டான டேட்டாவை யூசர் கிட்ட காட்டுறது. அவைலபிலிட்டியோடைய மெயின் மோட்டிவ் என்னது? சிஸ்டமை கிராஷ் ஆகாம பாத்துக்கிறது, இருக்கிற டேட்டாவை வச்சு யூசர்ஸ்க்கு வந்து சர்வ் பண்றது. ஸோ இதுதான் வந்து Consistency, இதுதான் வந்து Availability. அண்ட் ஃபைனலா பீனா Partition Tolerance சொன்னேன் இல்லையா? ஸோ Partition Tolerance அப்படிங்கிறது என்னதுன்னா, ஒரு பெரிய டேட்டா சர்வர் இருக்குதுன்னு வச்சுப்போம். இப்போ அந்த டேட்டா சர்வர்ல ரொம்ப ரொம்ப காமனா வரக்கூடிய இஷ்யூஸ் வந்து சர்வர் ஃபெயிலியர் ஆகும், பவர் கட் ஆகி பவர் அவுட்டேஜ் இஷ்யூஸ் வரும். ஸோ இந்த மாதிரி எப்பேற்பட்ட இஷ்யூஸ் வந்தாலும் நம்மளுடைய ஆப் வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இதுதான் வந்து Partition Tolerance அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த சினா என்ன, ஏனா என்ன, பினா என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ இந்த தியரம் என்ன சொல்லுது? இந்த மூணுத்தையும் அச்சீவ் பண்ணவே முடியாது, ஏதாச்சும் ரெண்டை தான் வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுது. ஸோ இந்த மூணுத்துல பாத்தீங்கன்னா Partition Tolerance சொன்னேன் இல்லையா, அது வந்து டிஃபால்ட்டான ஒண்ணு. நீங்க எந்த டேட்டா பேஸை வந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது ப்ரீபில்ட்டா Partition Tolerance ஆகிதான் வரும். இப்போ வந்து நம்ம ஒரு யூசர் கிட்ட போய் சொல்ல முடியாது, எங்க டேட்டா பேஸ் வந்து கரண்ட் கட்டால போயிடுச்சு, அதனால எங்களால வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ண முடியலன்ட்டு. இப்போ ஒரு யூசர் வந்து ஒரு லட்ச ரூபா ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா பேங்க் வந்து சொல்ல முடியாது, எங்க டேட்டா பேஸ் வந்து இப்போதைக்கு டவுன் ஆயிடுச்சு, உங்களால அக்கௌண்ட் அமௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ எந்த சூழ்நிலையிலையும் ஒரு யூசரால ஒரு அப்ளிகேஷனையோ ஒரு சர்வீஸையோ யூஸ் பண்ண முடியணும். அதுதான் வந்து Partition Tolerance. So இந்த பார்ட்டிஷன் டாலரன்ஸை நம்ம வந்து எதையுமே பண்ண முடியாது. ஸோ மூணுத்துல ஒன்னு போயிடுச்சு, இப்போ மிச்சம் ரெண்டு இருக்குது இல்லையா, அதாவது ஒன்னு Consistency, இன்னொன்னு Availability. ஸோ நம்ம வந்து எய்தர் Consistency சூஸ் பண்ணி ஆகணும் அல்லது அவைலபிலிட்டியை சூஸ் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க, அல்லது வந்து ஒரு கம்பெனில வந்து டெவலப்பரா இருப்பீங்க. பட் வந்து இந்த CAP Theorem வந்து நம்ம ரொம்ப யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இது வந்து டிஃபால்ட்டா என்ன நடக்கும்னா, ninety five percent of the time கன்சிஸ்டன்சியை தான் வந்து யூசர்ஸ் வந்து டிஃபால்ட்டாவே வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்க வந்து தெரிஞ்சு பண்றாங்கன்றது கிடையாது, அவங்க படிச்சுட்டு வந்ததே வந்து இப்போ டேட்டா பேஸ்ல இருந்து ஒரு டேட்டா வரலன்னா நம்ம எரர் தான் வந்து த்ரோ பண்ணுவோம், இருக்கிற டேட்டாவை வந்து காட்ட மாட்டோம், டிஃபால்ட்டான டேட்டா வந்து நம்ம காட்ட மாட்டோம். ஸோ இதுதான் வந்து Consistency அப்படிங்கிறது. மோஸ்ட் ஆஃப் the time வந்து நம்ம Consistency தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். பட் வந்து இதுக்கப்புறமா எப்போ Consistency ப்ரிஃபர் பண்ணணும், எப்போ Availability ப்ரிஃபர் பண்ணணும் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்டர்வியூல கேட்டாலும் இதே எக்ஸாம்பிளே கூட நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, இது வந்து கரெக்டான எக்ஸாம்பிள் தான். பட் இதை அப்படியே யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் உங்களுடைய வேர்டிங்ஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கன்சிஸ்டன்சியை வந்து எப்போ ப்ரிஃபர் பண்ணணும்? கன்சிஸ்டன்சியை ரொம்ப ரொம்ப சென்சிபிளான டேட்டா இருக்கிற இடத்துல டேட்டா வந்து நம்ம தப்பா யூசருக்கு காட்டிடவே கூடாது அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல நம்ம கன்சிஸ்டன்சியை தான் ப்ரிஃபர் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பேங்க் பேலன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் யூசர் ஏ வந்து யூசர் பிக்கு தௌசண்ட் ருபீஸ் அனுப்பிட்டாங்க அப்படின்னா யூசர் பிக்கு டேட்டா பேஸ் கிராஷ் ஆயிடுச்சு அப்படிங்கிற காரணத்தினால, சர்வர் டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிற காரணத்தினால தப்பான பேலன்ஸா உங்களுக்கு காட்டிடவே கூடாது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு எரர் தான் நீங்க த்ரோ பண்ணணும். ஸோ இதுதான் வந்து Consistency மெயின்டைன் பண்றது. சரி, அப்போ எப்போ கன்சிஸ்டன்சியை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு Availability யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் தரேன். இப்போ யூடியூப்ல வந்து நமக்கு வந்து ஒரு டீசர் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, நம்மளுடைய ஜனநாயகன் டீசர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், டீசர் ரிலீஸ் ஆனதும் ஓடி போய் அந்த டீசரை வந்து பார்ப்போம். அண்ட் நம்ம வந்து அந்த டீசர் பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே வந்து அதுக்கு லைக் போடுவோம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகம் ஃபுல்லா இந்த டீசரை பார்ப்பாங்க, உலகம் ஃபுல்லா வந்து எல்லாருமே லைக் போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அமெரிக்கால இருக்கிற டேட்டா பேஸும் இங்க இருக்கிற டேட்டா பேஸும் கண்டிப்பா சிங்க் ஆகாது. இப்போ நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு பத்தாயிரம் லைக் காட்டுச்சுன்னா அமெரிக்கால இருக்க யாருக்கோ வந்து ரெண்டாயிரமோ மூணாயிரமோ லைக் தான் வந்து காட்டும். இப்போ இந்த இடத்துல நம்ம கன்சிஸ்டன்சியை சூஸ் பண்ணிட்டு, இல்ல எனக்கு வந்து உலகத்துல இருக்க எல்லாருக்கும் கரெக்டான நம்பர் ஆஃப் லைக்ஸ் தான் காட்டணும், டேட்டா பேஸ் எல்லாமே வந்து சிங்க் ஆகணும், நான் எரர் த்ரோ பண்ணுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா யாராலையுமே கண்டிப்பா அந்த டீசரை பார்க்கவே முடியாது. ஏன்னா இந்த டேட்டா பேஸ் வந்து வேர்ல்டு ஃபுல்லா இருக்கும், இதை சிங்க் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அவைலபிலிட்டியை வந்து சூஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு கரெக்டான நம்பர் ஆஃப் கமெண்ட்ஸ் காட்டினாலும் பரவாயில்ல, காட்டலனாலும் பரவாயில்ல, கரெக்டான நம்பர் ஆஃப் வியூஸ் காட்டினாலும் பரவாயில்ல, காட்டலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அந்த வீடியோ காட்டிட்டா போதும். ஸோ இந்த இடத்துல யூடியூப் என்ன பண்ணுவாங்கன்னா அவைலபிலிட்டியை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. Consistency வந்து யூசர் பார்க்கும்போது என்ன டேட்டா இருக்குதோ அந்த டேட்டா வந்து தள்ளி விட்டுருவாங்க. அது வந்து கரெக்டா இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறமா என்ன ஆகும்னா இந்த இனிஷியல் வியூஸ் எல்லாருமே வந்து பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா, ஏன்னா வந்து ஒரு வீடியோ வந்து அதிகபட்சம் எப்போ பார்ப்பாங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த டேட்டா எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா சிங்க் ஆகி நமக்கு வந்து கரெக்டான டேட்டா வந்து எல்லாருடைய போன்லயும் ஒரே மாதிரியான டேட்டா காட்டும். ஸோ இதுதான் வந்து Availability. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு யூசர் வந்து வீடியோ பார்க்கும்போது number of likes, number of கமெண்ட்ஸ்லாம் வந்து அவங்க பெருசா பார்க்க மாட்டாங்க. அதை விட அவங்களுக்கு எது முக்கியம்னா அந்த வீடியோ பார்க்கறது தான் முக்கியம். ஸோ இந்த சினாரியோல கண்டிப்பா வந்து நம்ம Availability தான் சூஸ் பண்ணணும், Consistency சூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான டேட்டா இருக்கிற இடத்துல, ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் பேலன்ஸ் மாதிரியான இடத்துல கண்டிப்பா நம்ம Consistency தான் சூஸ் பண்ணணும், Availability சூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதுதான் வந்து CAP Theorem. இது எல்லாமே வந்து டெவலப்பரான நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தான். ஒரு அப்ளிகேஷனை வந்து நம்ம பில்ட் பண்ணும்போது எப்போ Consistency சூஸ் பண்ணணும், எப்போ Availability சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதனால தான் இந்த CAP Theorem அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பா எல்லா இன்டர்வியூஸ்லயுமே வந்து கேட்பாங்க. நீங்க வந்து ஒரு ஃப்ரெஷரா போனாலும் சரி, ஒரு சீனியர் டெவலப்பரா போனாலும் சரி, CAP Theoremனா என்ன, எப்போ Consistency யூஸ் பண்ணணும், எப்போ Availability யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ இந்த ஆன்சரை வந்து நீங்க சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு கரெக்டான ஆன்சரா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். CAP Theoremல ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much guys and have a nice day.